ஓம் ஞானத்வாரமுத்தமம் ஓம் மகாகணபதயே நமः. வக்ரதுண்ட மகாகாய சூர்யாய சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. குருபிரம்மா குருவிஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருசாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ குருவே சர்வலோகானாம் ஹிருதய குருவிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்ஃபடிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் லக்ஷ்மீ ஹயக்ரீவாத்மகே லக்ஷ்மீ ஹயக்ரீவமூர்த்தயே நமோ நமः. ஓம் நமோ பகவதே வேத தட்சிணாமூர்த்தயே மத்யம் மேதாம் பஞ்சாபே நம ஸ்வாஹா. ஸ்ரீ தட்சிணாமூர்த்தீஸ்வராய நமோ நமः. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஸ்தே ருத்ரமன்யோ யோகேஸ்வரே நமः. நமஸ்தே ருத்ரமணே பாஹுभ्यां ते நமः. யாரேஷு சிவமாஷம் பபூவ யுவானோऽध्यायानवदयानवदया யாரே ருத்ர சிவா தனுர்கோதாபாபகாசினே மயானஸ்தர்வாரத்னயாத்ரியந்தாபிஷாகஸ்ரீः யாமிதமுத்ரிதத்வஸ்தே வசத்வவே சிவாங்குரு ததாங்குரு மாணிக்கம் ஸ்ரீ வெங்கடே சிவேன வசுதாசாரிதாசாவதாமஜே யதான சர்வம் ஜகதக்ஷம் வம்சமநாசதே அத்ய ஓஷதி பக்தாவ தர்மோ திவ்யோபதிகே அகே புங்கஷர்வாண்யர்வயசதாச்சாரியான்யாः அசவிஸ்தாமுதாகவதி மங்களः ये தேவாகம் ருத்ராயுத திக்திக்தா சகஸ்ரோபி சாகமே தஹிமஹ அசவ்யமசர்வநீலக்ரீவவிலோச்சனः உதயம் கோபாலசன்னசம்சஹார்யः உதயம் விஸ்வபூதானி பிரத்யாமதயானः நமோஸ்து நீலக்ரீவசகஸ்ராட்சாய அதோயாசிரத்தானோமுஞ்சேभ्यो நமः. பிரமஞ்சனமனஸ்தோபயோகாதியோத்யாம் யாத்திரஸ்தமப்பராதாபகோபா அவதத்தம் ஜகத்சாஷதேஷுதே விஜயசஞ்சா நாமகா சூரன் சுகநாபவா விஜயநந்தனமது நவசஞ்சவான பாகுந்தா அவேஷனசேஷ ஆபுருஷ நிசம்பிரதேகே யாதே ஹேந்திரகிருஷ்ண வஸ்தே பகோப தேவோ யாஸ்மான் விஸ்வவிஸ்வரக்ஷ வியாபித்ய நமஸ்தே அஸ்வாச்சாரியாண சதாசிவந்தே உபாभ्यां नमो बाहुभ्यां तर्पणे परिदेतनाय रस्मावनस्तुवः अतो यष्टितवारे अस्मनिते इदम्.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ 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 சிவாய பிரம்மணே நமः. ஓம் ஸ்ரீ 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 சிவாய பிரம்மணே நமः. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ சிவாய ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமினே நமோ நமः. ஓம் ஸ்ரீ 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 சிவாய ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமினே நமோ நமः.
சித்தாந்த வீதியிலே சேராத பாதையிலே பித்தாகி அலைந்திருந்தேன் பகவானே கை கொடுத்தாய். சித்தாந்த வீதியிலே சேராத பாதையிலே பித்தாகி அலைந்திருந்தேன் பகவானே கை கொடுத்தாய். பொல்லாத வாழ்க்கையிலே பொய்யான போதையிலே அல்லாடி வாழ்ந்திருந்தேன் அருளாளா கண் கொடுத்தாய். பொல்லாத வாழ்க்கையிலே பொய்யான போதையிலே அல்லாடி வாழ்ந்திருந்தேன் அருளாளா கண் கொடுத்தாய். திமிங்கில கடலினிலே சீரிடும் அலையினிலே நீந்தி களைத்திருந்தேன் நீ அல்லோ படகு விட்டாய். திமிங்கில கடலினிலே சீரிடும் அலையினிலே நீந்தி களைத்திருந்தேன் நீ அல்லோ படகு விட்டாய். பார்வை இருட்டியதே பாதை மிரட்டியதே சோர்ந்து படுக்கும் முன்னே தூயவனே துணைக்கு வந்தாய். பார்வை இருட்டியதே பாதை மிரட்டியதே சோர்ந்து படுக்கும் முன்னே தூயவனே துணைக்கு வந்தாய். பக்தி சிறிதும் இல்லேன் பண்பும் அறிவும் இல்லேன் சீச்சி என்னாமல் சிறியவனை ஆள வந்தாய். பக்தி சிறிதும் இல்லேன் பண்பும் அறிவும் இல்லேன் சீச்சி என்னாமல் சிறியவனை ஆள வந்தாய்.
நாய்வால் போன்றவனை நேரே நிமித்தி வைத்தாய், தீயில் கொடிய என்னை தேனாக மாற்றி வைத்தாய். நாய்வால் போன்றவனை நேரே நிமித்தி வைத்தாய், தீயில் கொடிய என்னை தேனாக மாற்றி வைத்தாய். சர்க்குரு ஆனவனே தாயிலும் இனியவனே, நிர்கதியாயிருந்தேன் நின்னுறவு தந்து விட்டாய். சர்க்குரு ஆனவனே தாயிலும் இனியவனே, நிர்கதியாயிருந்தேன் நின் உறவு தந்து விட்டாய்.
ஜெய் சத்குரு மகராஜ் கி. ஓம் ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமி கி. ஓம் சித்தையா சுவாமி மூர்த்தி கி. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய ஸ்ரீ வீரபிரம்மேந்திர மூர்த்தி கி. சத்குரு மகராஜ் கி.
சச்சிதானந்த குருமூர்த்திக்கு குருமூர்த்திக்கு. வணக்கம். AANMEEGA VALIPADU நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதே மாதிரி இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமி ஆலயம். இது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா புழல் பாலாஜி நகர், காந்தி மெயின் ரோடு, எண் மூணு. லேண்ட்மார்க் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவன் ஆதிபுரீஸ்வரர் சொல்லிட்டு திருமூலநாதர், திருமூலநாத ஈஸ்வரர் அந்த திருக்கோயில் சிவனுடைய திரு திருக்கோயில் பின்புறமாக இருக்குது இந்த கோயில். ராஜராஜேஸ்வரி கோயிலை கட்டிட்டு இருக்கிறோம். இவர் வந்து சித்தையா, அதே மாதிரி ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமி மூர்த்தி. இவர் வந்து சித்த மகாபுருஷர், மகாவிஷ்ணுவுடைய அவதாரம், சிவகோலம். சரிங்களா? இவர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி வருடமாக இருந்தார், உயிரோடு இருந்தார். நூற்றி எழுபத்தஞ்சி வருடமாக இருந்தார். அதே மாதிரி அவருடைய தாய் தந்தை பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா குலத்துலேருந்து அவர் பிறந்து வளர்ந்தார். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா பிறக்க சொல்லவே அவங்க அப்பா இறந்துடுறாங்க. அதே மாதிரி தாயும் இறந்துடுறாங்க. பிறந்தவுடனே அந்த சப்த ரிஷியில் அத்ரி, பிருகு, குத்சா, வசிஷ்டா, கௌதமா, காஷ்யபா, ஆங்கிரச ரிஷி, சப்த ரிஷி சொல்லுவாங்க. இந்த சப்த ரிஷியில் அத்ரி என்ற மகரிஷி, முதன்மையான மகரிஷியில் அவருடைய கையால் சிறிது காலம் வளர்க்கப்பட்டார் ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருடைய காலஞானம் சொல்லிட்டு அவர் எழுதினார். அவர் எழுதின இன்றைய வரைக்கும் அவர் எழுதின எழுதினது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு கலியுகத்தில். அந்த அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ கொரோனான்னு சொல்லி கூட சமீப காலத்தில் கொரோனா சம்மந்தப்பட்ட வியாதிகள் கூட அவரோட காலஞான சுவடியில் இருந்து எழுதியிருக்கிறார். ஆங்கிலேயர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி மக்கள் மேலே மடிவார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். அதே மாதிரியே வெளிநாட்டு ஆங்கிலேயர்களை இறந்து தான் போனாங்க இந்த கொரோனான்ற பெரு வியாதியால். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுனாமி வரும், அந்தந்த இடங்களில் அவர் சொன்ன மாதிரி ஆண் பெண் சம உரிமை கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் உலகத்தை ஆழ்வாங்க, நாடக கூத்தாடி உலக ஆழ்வாங்க. ஆன்மீகம் வந்து அதாவது போலி விதமாக ஏமாற்றப்படுவார்கள், குருமார்கள் வந்து எல்லாமே போலியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அதே உண்மையாக உண்மையான அபிஷேக பொருட்களோ உண்மையான ஹோமத்துக்கு தேவையான பொருட்களோ சுத்தமான பொருட்கள் கிடைக்காது. எல்லாமே மண்ணும் கலந்த நவதானியங்களும், அதே மாதிரி பாலில் தண்ணி ஊற்றாமல் அபிஷேகத்து பாலை நம்ம சொல்லி அவங்களுக்கு குழந்த அந்த இடையர்கிட்ட சொல்லி, அதாவது பால் மாட்டுக்கார மாட்டுக்காரர்கிட்ட பால் நம்ம கேட்டால் கூட அவர் தண்ணி ஊற்றாமல் கொடுக்க மாட்டார். சாமிக்கு நம்ம சொல்லி கேட்டால் கூட அவங்க வந்து தண்ணி கலந்து தான் கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி வரைக்கும் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. நாடக கூத்தாடி உலக ஆளுவாங்க, அதே மாதிரி ஆண் பெண் சம உரிமை கேட்பாங்க. அதே மாதிரி இந்த பிராமணர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருக்கோயில்களில் குருக்களாக இருக்க மாட்டாங்க. எல்லா விதமான மக்களும் வந்து பூஜைக்கு வருவாங்கன்னு சொல்லி அவர் சொன்ன மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது. அவருடைய சரித்திரம் சொல்லணும்னா ரொம்ப பெரிய சரித்திரம். இது நேரம் நம்மளுக்கு நாடி கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து சிறு வயதிலேயே அம்மா அப்பாவை இறந்து இன்னொருத்தர் அத்ரி மகரிஷி கையால் இன்னொருத்தங்கிட்ட நம்ம இவரோட சுவாமியை கொடுத்து வளர்க்கப்பட்டார். அவங்களுக்கு குழந்தை இல்லை, அவங்க எடுத்து இவரை வளர்க்குறாங்க. வளர்ந்த உடனே அவங்க சிறிது காலத்தில் அவரும் அவங்களுடைய அவரோட கணவரை மறந்து இறந்துடுறாங்க. அந்த அம்மா அவருக்கு வந்து வயசான உடனே இவருக்கு குறைஞ்ச ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அந்த வயசுலேயே அவர் வீட்டை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கு இருக்கிறதே நீ தான்ப்பா, நீ தான்ப்பா இந்த அன்னதான கூடத்தை இந்த ஊரில் நம்ம தான் நம்ம வசதியாக இருக்கணும், நம்ம தான் இந்த ஜனங்களை ஜனங்களை பாதுகாக்கணும், நம்ம தான் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இவர் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் இல்லை, நான் சன்னியாசம் போகிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே கால்நடையாக காசி, ராமேஸ்வரம், கயா எல்லா விதமான ஊர் பிரயாணங்கள் சுற்றி இந்தியாவை சுற்றி வரார். எல்லா விதமான கஷேத்திரங்கள் தரிசனம், ஆலய தரிசனங்கள், அனுகிரகம், பெரிய பெரிய குருமார் அனுகிரகம் பட்டு இந்திய வரலாற்றையே சுற்றி வர்றார். இந்தியில இந்தியாவை சுற்றி வர்றாரு. அதே மாதிரி இவர் வந்து இருக்கிற இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இவருடைய திருக்கோயில் ஆந்திராவில் கடப்பா கடப்பா ஜில்லா கந்தி மந்தைய பள்ளின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல போத்தலூர் வீர பிரம்மேந்திர சுவாமி சொல்லுவாங்க. இவருக்கு வந்து பெரும்பாலும் ஆந்திராக்காரங்க பிரம்மங்காரி பிரம்மங்காரின்னு சொல்கிறது நிறைய வழக்கம் உண்டு. இவர் வந்து விஸ்வ கர்மா குலத்துலேருந்து குருவாக இன்று வரையும் பூஜிக்கப்பட்டு வருகிறார். அதே மாதிரி சர்வ மதத்தவரும் வந்து இவர் சொன்ன மாதிரி எல்லாமே நடந்திருக்கு. எல்லாருமே ஒரு எல்லாருமே திரும்பி பார்க்க வைத்த பெரிய மகான். ஓகேங்களா? எல்லா விதமான மக்கள் மதத்தவரையும் இவர் சொன்ன மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக பார்க்கப்பட்ட பெரிய மகான் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமி அவருடைய பேர். அதே மாதிரி சதாசிவ வீர பிரம்மேந்திர அவர் வேறு இடம். சதாசிவ வீர பிரம்மேந்திர சொல்லி ஒரு குரு இருக்கிறாரு. அவரும் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் தான். அது வந்து திருவாரூர் பக்கத்தில் இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா கடப்பா ஜில்லா கந்தி மந்தைய பள்ளியில் இருக்கிறார். இவர் என்னன்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் செய்யணும், எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், எதை செய்கிறோமோ அது நம்மளுக்கு தான் வர சுட்டி காட்டியிருக்கிறார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் குரு வழிபாடு நம்ம எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா உண்மையாக இருக்கணும். முதல்ல சிறியவராக இருந்தாலும் பெரியவர் உண்மையாக நடந்துக்கணும், நல்ல ஒழுக்கமாக நடந்துக்கணும், நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும். உங்களால் முடிஞ்ச பிறருக்கு உதவிகள் செய்யலாம் தாராளமாக. அதே மாதிரி படிக்கிற குழந்தை இல்லாதப்பட்டவங்க கல்விக்கு தேவையான பேனா புஸ்தகங்கள், அவங்களுக்கு கல்விக்கு தேவையான பணங்கள் உதவி பண்ணலாம். அதே மாதிரி நிறைய இடத்துல அன்னதானம் பண்ணுற இடத்துல உங்களால் முடிஞ்ச அன்னதானம் பிரசாதத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி தரலாம். இவர் வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இவருடைய மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஹரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நம. ஏன்னா இவருடைய வரலாறு சொல்றது ரொம்ப பெருசு. அதே மாதிரி அவருடைய சிஷ்யர் சித்தையா, சையத் சித்தையா மூர்த்தின்னு வாங்கவரை சத்தையா சையத் சித்தையா மூர்த்தி, அவர் பேர் வந்து சித்தையா சொல்லுவாங்க நம்மளோட இதில் வந்தனால. அவர் வந்து ஒரு முஸ்லீம்லேருந்து வந்த ஒரு மகான் தான். அவருக்கு ஒரு முக்கியமான சீடர். அவர் வந்து என்னன்னு கேட்டால், சுவாமியோட எப்படி ராமருக்கு ஆஞ்சநேயர் உறுதுணையாக இருந்தாரோ அது மாதிரி வீரபிரம்மேந்திரருக்கு சித்தையா மூர்த்தி ரொம்ப சிஷ்யனுக்கு சிஷ்யனாக வந்து அவர்கிட்ட நிறையா வித்தைகள் கற்று அவரும் மகா சமாதி அடைஞ்சு ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. சரிங்களா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருடைய மந்திரம் ஓம் ரீம் க்ளீம் ஸ்ரீ சிவாய பிரம்மனே நமஹா, அவருடைய மூல மந்திரம். இதில் இந்த மந்திரத்துக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, பிரம்மா விஷ்ணு சிவன் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி இந்த மந்திரத்துள் அடக்கம். ஹரீம்னா அம்பாள், க்ளீம்னா கிருஷ்ணர், ஸ்ரீம்னா லக்ஷ்மி, சிவாய சிவன், பிரம்மனே பிரம்மா. அதே மாதிரி நம்ம இந்த மந்திரத்தை உச்சரி சொல்ல சரஸ்வதி நாக்குலேருந்து உதயமானால பிரம்மா விஷ்ணு சிவன் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி இந்த மந்திரத்துள் அடக்கம். நம்ம எந்த வேண்டுதல் நம்ம பிரார்த்தனை பண்ணோமோ இந்த மந்திரத்தை குறைஞ்சது டெய்லி ஒரு முந்நூறு முறை சொன்னோம்னா, ஜபம் பண்ணோம்னா இவருடைய மூல மந்திரத்தை உங்களுக்கு என்ன தேவையோ, குழந்தை இல்லையா தாராளமாக குழந்தை பிறக்கும். அதே மாதிரி கடன் தொல்லை போகும், வியாதிகள் அகலும். முக்கியமாக என்னென்னா, நீங்கள் என்ன விருப்பப்பட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி கேட்குறீங்கன்னா கைமேல் பலன் எதிர்பார்க்கலாம். இவருடைய விசேஷ காலம் குரு வாரத்தில் பண்ணுறது விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து அமாவாசை பௌர்ணமி காலங்களில் பூஜைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவருடைய பூஜைகள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா நடந்து நடந்துருக்கும். ஹோமம் ஹோமங்கள்லாம் வழங்கப்பட்டு நல்லா செய்வாங்க. இவர் பெரிய மகான். இவர் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ இவரோட மன்றாடி பிரார்த்தனை பண்ணி அவருடைய மனசார பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் புத்திர பிராப்தியும் தன பிராப்தியும் ஐஸ்வர்ய பிராப்தியும் சகல ஐஸ்வர்யம் உங்களுக்கு பெறத்துக்காக நான் வீரபிரம்மன் சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லா விதமான இந்த குரு இல்லை, எல்லா விதமான குருமார்களை நீங்கள் வியாழக்கிழமையில குருமார்களை நமஸ்காரம் பண்ணுறது, அமாவாசை காலங்களை நமஸ்காரம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி காலங்களில் போயிட்டு அந்த கிரிவலம் சுற்றுறது, திருவண்ணாமலை போயிட்டு சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு எல்லா விதமான பரிபூர்ணமான அருளும் பொருளும் ஐஸ்வர்யமும் பெறத்துக்காக நான் உங்களுடைய வீர பிரம்மேந்திர சுவாமி சார்பாக நான் எல்லோரும் நல்லா இருக்கு நூற்றுன்னு வாழ்கிறதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.